ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பண்ணைக்கீரை இது ஒரு கட்டு வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தண்டு இல்லாமல் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கிராமத்து ஸ்டைலில் எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். பண்ணைக்கீரையை தனியாக வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா சீக்கிரமாக வெந்துடும் அந்த பண்ணைக்கீரை வந்து. நம்ம வந்து கீரை பண்ணைக்கீரை வந்து மண்பானையில் தான் கடைய போகிறோம். அதனால் கீரையை வந்து தனியாக வேக போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த பச்சை நிறம் மாறாமல் நல்லாயிருக்கும் கீரை பார்க்குறதுக்கு பச்சையாக. பருப்பு ஒரு 2-3 தக்காளி கட் பண்ணி போடுறேன். ஒரு 2 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைங்க, பெரிய வெங்காயம் தான் இருக்குது எங்கள் வீட்டில். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 2-3 பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு 2 சிட்டிக்கை மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா வேக வச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்து போச்சு. பண்ணைக்கீரை தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பருப்போடு சேர்த்து கடைஞ்சிடலாம். நல்லா வெந்து போச்சு. நல்லா வேஞ்சி போச்சு. இந்த சைஸில் புளி ஊற வச்சு இருத்தலாங்க, புளி கரைச்சல். இப்போ பண்ணைக்கீரை தாளிச்சிடலாங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், வெங்காயம் ஒரு 4 காஞ்ச மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். காரத்தை ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. இதோட சேர்த்தலாம்.
தேவையான அளவு உப்பு, புளி கரைச்சல் சேர்க்குறேங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். பண்ணைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. குட் ஃபேட் வந்து உடம்புல வந்து குட் ஃபேட் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த பெண்களுக்கு வந்து மந்த்லி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து இந்த ரத்தப்போக்கு அதிகமாக போகுது இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணைக்கீரை செஞ்சு கொடுங்க. அதுக்கு வந்து ஹெல்ப் ஆகும். சருமத்துக்கு ரொம்ப நல்லது. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிக்கு ரொம்ப நல்லது. இந்த வெள்ளை பெருக்கல் போகுது பாருங்கள், அதுக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சகுந்தலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.